திருக்குறள் அதிகாரம் 21 தீவினையச்சம். தீவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர் தீவினை என்னும் செருக்கு. தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். அறிவினுள் எல்லாந் தலையென்ப தீய செறுவார்க்கும் செய்யா விடல். மறந்தும் பிறன் கேடு சூழற்க சூழின் அறஞ் சூழும் சூழ்ந்தவன் கேடு. இலன் என்று தீயவை செய்யற்க செய்யின் இலனாகும் மற்றும் பெயர்த்து. தீப்பால தான் பிறர்க்கண் செய்யற்க நோய்பால தன்னை அடல்வேண்டாதான். எனைப்பகை யுற்றாரும் உய்வர் வினைப்பகை வீயாது பின்சென்று அடும். தீயவை செய்தார்க் கெடுதல் நிழல்தன்னை வீயாது அடிஉறைந்தற்று. தன்னைத்தான் காதல னாயின் எனைத்தொன்றும் துன்னற்க தீவினைப்பால். அருங்கேடன் என்பது அறிக மருங்கோடி தீவினை செய்யான் எனின்.